நாற்பது பேர் தாலி அறுத்துருக்குறாங்க பொம்பளைங்க. டாப் போஸ்ட்ல இருக்கிற ஒரு சில ஆஃபீஸர்ஸை தூக்கி இருந்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் பயம். உங்க மேல பயம் இருக்கா இல்லையான்னு தெரியலீங்களே.
இப்ப அதிகாரிகளுக்கு பயம் இல்லை.
இல்ல, சுத்தமா இல்ல. அப்ப இது வந்து ஒரு ஒரு கூட்டான ஒரு கொள்ளை.
அந்த கூட்டு கொள்ளையில முதலமைச்சருக்கு பொறுப்பு இல்லையா, பங்கு இல்லையா?
கண்டிப்பா பொறுப்பு இருக்கு. கண்டி அதுல பொறுப்பு இல்லைன்னா சொல்ல முடியாது. நான் வருத்தப்படுறேன், வேதனைப்படுறேன், நாற்பது உயிர் செத்து பத்து லட்சம் வந்து அது வந்து அந்த இந்த இந்த பிரச்சனைக்கு இதுக்கெல்லாம் வந்து கெட்ட பேர் சம்பாதிக்கிறது ஸ்டாலின் அவர்கள்.
இந்த பத்து லட்சம் நிவாரணம்.
அப்ப ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணணும்னா, முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணா, இந்த மாதிரி யாருன்னா ஆட்சி மீது கெட்ட பேர் வருது அப்படின்னா அவங்களால பந்தாடணும். இவங்க தயங்குறாங்க.
அப்ப அதிகாரிகள் கிட்ட ஆட்சி கொடுத்துட்டாரா ஸ்டாலின்? என்ன சொல்ல வரீங்க?
அதாவது நான் என்ன சொல்ல வரேன், நீங்க வார்த்தையை வந்து புடுங்க பாக்குறீங்க. தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்ல துப்பாக்கியில வாயிலேயே சுட்டிங்களே, அப்பெல்லாம் கம்மன் தானே இருந்தீங்க. அன்னைக்கும் காவல்துறை ஏமாத்துச்சு, இன்னைக்கும் காவல்துறை ஏமாத்துதுன்றதை நான் சொல்ல.
அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க திமுக அரசு?
அதுக்கு என்ன பண்ணணும்னா சிறப்புங்க. ஒரு சில இதெல்லாம் வெளிப்படையாக தான் பேசணும், பேசிடலாம்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
Kallakurichi கருணாபுரம் நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துல கிட்டத்தட்ட நாற்பது பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்திருக்கிறாங்க. முதலமைச்சர் இந்த சம்பவம் நடந்திருக்க கூடாத ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் வந்து ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு வராம Kallakurichi போய் அந்த மக்களை சந்திச்சிருக்கிறாரு. ஆளுங்கட்சி சார்பாக அமைச்சர்களும் அமைச்சர் உதயநிதியும் கூட அங்க இருக்கிறாரு. இன்னும் தொண்ணூறு பேர், தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்களாக மருத்துவமனையில இருக்கிறாங்க. ஒரு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் இது. ஏற்கனவே சென்ற வருடம் மரக்காணம், செங்கல்பட்டு மாவட்டத்துல நம்ம வந்து பார்த்தோம், விழுப்புரம் மாவட்டத்துல மீண்டும் அந்த சம்பவம் தொடர்ந்து இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
நேற்று காலையில் இந்த சம்பவம் நடக்குது. நேற்று காலையில் இந்த சம்பவம் நடக்கும்போது இதனுடைய பிரச்சனை இவ்வளவு பெருசாகும்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியாது. மாறாக அங்கே இருந்த பத்திரிகையாளர்கள்கிட்ட வந்து இது கள்ளச்சாராயம் இல்லை, விஷச்சாராயம், அது இது அப்படின்ற மாதிரி ஒரு போக்கு இருந்தது. அது அப்படியே தொடர்ந்து இன்றைக்கி வந்து நாடே பார்க்குற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு பேராபத்தாக தான் நான் அதை பார்க்குறேன். இது வந்து ஏதோ வந்து கள்ளச்சாராயம் கொடுத்தாங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்ல. இந்த இந்த நிகழ்வானது நடந்திருக்கக்கூடாது, அதெல்லாம் ரைட்டு. பட் எந்த அளவுக்கு அதிகாரிகள் மெத்தனமாக இருந்திருக்கிறாங்க அப்படின்றத வந்து இங்கே கொஞ்சம் ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும்.
இது ஒரு வாட்டி கிடையாது, இது தொடர்ந்து தொடர்கதையாக நடக்குது. அதாவது திமுக கூட்டணியில் இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்களே வந்து அவங்களால எப்படி வந்து பேசுறதுன்னு தெரிய முடியாமல் கஷ்டப்பட்டு திக்கு முக்காடுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
தோழமை கட்சிகளே
தோழமை கட்சிகளை ஐயா சிபிஐ முத்தரசனே அவரே என்ன சொல்கிறாருன்னா, இல்லை கே பாலகிருஷ்ணன் போன்றவர்களே என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரொம்ப வருஷமாக நடக்குது, இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு இல்லை, ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறல, அப்படி தான் இருக்குன்றாங்க. அப்போ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வார்த்தை. அப்போ யார் முதலமைச்சராக இருந்தாலும் இந்த மண்ணில் வந்துட்டு இந்த கள்ளசாராயம் இருக்குது அப்படின்னா, திராவிட கட்சிகள் அதிகமாக இந்த மண்ணை ஆளக்கூடிய இல்லை ஆட்சியில் இருக்கக்கூடிய இருந்திருக்கிற திராவிட கட்சிகள் அவர்கள் செய்கின்ற அரசியல் தன்மையை போக்கை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இது வந்து ஏன் க சாராயம் கிடைக்குது, ஏன் அவங்க கள்ள சாராயம் சாப்பிட்றாங்க அப்படின்ற அந்த ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஏன் சாப்பிட்றாங்கன்னா வறுமை கோட்டுக்கு பின்தங்கி இருக்காங்க. அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு காலையிலையும் நைட்டு இரவு தான் கொஞ்சம் நேரத்தில் டாஸ்மாக் கடை மூடி இருக்குது. மிச்சம் ஒரு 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 பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் டாஸ்மாக்கு கிடைக்கிது சாராயம். அதாவது அரசே விற்கக்கூடிய சாராயம் என்பது கிடைக்கிது, மது. அது இல்லாமல் பிளாக்லலாம் வேறு நிறைய இடத்துல கிடைக்குது. அப்போது மதுபானம் கிடைக்குது, அந்த மதுபானத்தை வாங்கி குடிக்க வசதி இல்லாமல் குடிக்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது, மது போதைக்கு அடிமை அதிகமாக ஆகியிருக்கிறதுனால அந்த பழக்கம் இருக்கிறதுனால குடிக்க போகிறாங்க, இது ரெண்டு. மூன்றாவது, அரசுக்கிட்ட இந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கோ இல்லை இந்த மக்களோட உயிர் சேதத்தை குறைக்கிறதுக்கு குறைந்தபட்ச திட்டம் இல்லை தொலைநோக்கு பார்வைன்றது எதுவுமே இல்லை. இப்போ இந்த மூணு விஷயங்கள் இதை தாண்டி அங்கே வேலை செய்த அந்த அரசு ஊழியர்களோட அந்த மெத்தனம் இல்லை தெரிஞ்சே செஞ்சாங்களா தெரியாமல் செஞ்சாங்களான்றது பார்க்கணும். சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் வெறும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய நடவடிக்கையோ இல்லை ஒரு பெரிய தண்டனையோ அல்ல, ஒன்று. இரண்டாவது, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒருவேளை சஸ்பெண்ட் பண்ணப்போ நம்ம பார்த்தோம், தூத்துக்குடியில் ஒரு சிலர் சஸ்பெண்ட் ஆனாங்க, அதுக்கப்புறமா சஸ்பென்ஷன் ரிவோக் ஆகி திருப்பி யூனிஃபார்ம் போட்டு மிடுக்காக சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அதே மாதிரி இதுவும் ஒரு அவல செயலாக போதா, இல்லை இந்த செயல் வந்து இது கடைசியாக இருக்கும், இதோட இது முற்றுப்புள்ளி அப்படின்ற மாதிரி அரசு செயல்பட போதான்னு பார்க்கணும். இதில் வந்து எல்லாரும் வந்து முதல்வர் அமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணணும் ராஜினாமா பண்ணணுன்ற அந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. எதிர்கட்சிகள் கிட்ட நம்ம வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது. எதிர்கட்சிகள் இந்த மாதிரி அரசியல் தான் பண்ணுவாங்க. இப்போ ராஜினாமானா அப்போ அவங்க ஆட்சியிலையும் வந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இதுக்கு ராஜினாமா என்பது பதில் கிடையாது. இதற்கு தீர்வு, தண்டனை, இதற்கு நிவாரணன்றது அது வேற பார்வை. அதற்கு உண்டான அந்த வேலையில தான் வந்து
தீர்வு எத்தனை முறை தேடுறது தீர்வு?
தீர்வு எத்தனை முறை தேடுறதுன்னா வந்து தீர்வு தேட
இல்ல எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல, சென்ற ஆண்டே நான் கண்டிச்சேன், ஆனா முதலமைச்சர் வந்து இதுல ஒரு மெத்தன போக்கை காமிச்சிருக்கிறாரு, கவனக்குறைவு நடந்திருக்கு, மீண்டும் அந்த தவறு நடந்திருக்கு அப்படின்னு. அப்ப தீர்வுனா அது போன முறையே நடந்திருக்கணும்ல.
அதான் அது கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் என்ன தப்பு பண்ணியிருக்காருன்னு நம்ம பார்ப்போம். அதாவது கூட இருக்கிற ஒரு சில நேரத்தில் இந்த chief secretary, home secretary, D G P, commissioner level இல்லை அமைச்சர் லெவலில் இருக்கவங்க மீது பெரிய நடவடிக்கை எதுவுமே நடத்தலை. அதனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மீது அவங்களுக்கு பெரிய பயமோ இல்லை பெரிய வந்து நம்ம பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, கடந்த முறை இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆச்சு. அன்னைக்கே அன்னைக்கு இருந்த டிஜிபி, அன்னைக்குமா சைலேந்திர பாபுன்னு நினைக்கிறேன் அப்போ, ஓகே, அப்போ இருந்தப்பவே நீங்கள் டிஜியே தூக்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பா கள்ள சாராயம்னு ஒன்று இருந்ததுன்னா டிஜியே தூக்குறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு ஒரு இருக்கு, இல்லை சீஃப் செக்ரட்டரியே மாற்றிடுவாங்க.
சைலேந்திர பாபு இருந்தாரு.
இந்த மாதிரி விஷயம் நடந்ததுன்னா என்ன ஆயிடும்னா கீழே இருக்கிற கலெக்டர் எஸ்பி எல்லாம் அவங்க விடு விடுன்னு ஏற்றி ஏற்றுன்னு ஏற்றுவாங்க ரிவ்யூ மீட்டிங்கில் கொள்ள.
இல்லப்பா, Kallakurichi மக்கள் பேட்டி கொடுக்குறாங்கல்ல, பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, அங்கேயே கிடைக்குது, போலீஸுக்கும் தெரியும்.
இல்லை அதுதாங்க இந்த அவலம் வந்து இந்த காசுக்கோசரம் என்ன கருமத்தை வேணா பண்ணலாம் அப்படின்னு ஒரு சில அரசியல்வாதிகள் கீழ் லெவலில் இருக்கிறதுனாலையோ, இல்லை அந்த மாதிரி இருக்கிறவங்கள மேலே இருக்கிறவங்க கட்டி தட்டி கேள்வி கேட்காததுனாலையோ, இல்லை இந்த மாதிரி விஷயங்களில் கைது சென்னவங்க ஜெயிலுக்கு போயிட்டு அவங்களுக்கு பிணை கொடுக்குற சூழ்நிலைனாலையோ, நாங்கள் மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல இந்த மாதிரி விஷயத்தில் நாங்கள் எல்லாருமே ஒன்று தான் அப்படின்னு இந்த லோக்கலில் இருக்கிற மற்ற அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க? அப்போ இது வந்து ஒரு ஒரு கூட்டான ஒரு கொள்ளை. எப்படி வந்து ஒரு மணல் கடத்தல் என்பது ரொம்ப நாளாக நடக்கும். திடீர்னு யாருன்னா ஒரு தாசில்தார் வருவார், அதை பிடிக்க போனால் அந்த தாசில்தார் மணலை அந்த வண்டி ஏற்றி கொல்ல பார்ப்பாங்க. அந்த மாதிரி இது வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் மாஃபியா.
இல்ல அந்த அந்த கூட்டு கொள்ளையில முதலமைச்சருக்கு பொறுப்பு இல்லையா, பங்கு இல்லையா?
கண்டிப்பாக பொறுப்பு இருக்கு. கண்டி அதில் பொறுப்பு இல்லைன்னா சொல்ல முடியாது. நான் வருத்தப்படுறேன், வேதனைப்படுறேன், இது நடந்திருக்க கூடாதுன்னு சொல்றதெல்லாம் வந்து சொல்லலாம்.
இப்போ பத்து லட்சம் நிவாரணம்,
நாற்பது உயிர் செத்து பத்து லட்சம் வந்து அது வந்து அந்த குடும்பத்தில் இல்லாதவங்களுக்கு உதவுங்க. இவங்கெல்லாம் வந்து விளிம்பு நிலையில் இருக்கிறவங்க உதவும். மற்றபடி அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க பாதிப்பு அதெல்லாம் வந்து இதனுடைய வீரியம் அவங்களுக்கு புரியுமா? இந்த பிரச்சனையுடைய தன்மை அவங்களுக்கு புரியறது கிடையாது. இப்போ இவங்களுக்கு நிறைய நேரத்தில் என்ன பிரச்சனைனா, ஆட்சியாளர்களுக்கு கீழே போய் களத்தில் போய் என்ன பிரச்சனை இருக்குன்றதே தெரியல. நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள் வரும்போது டாப் போஸ்ட்ல இருக்கிற ஒரு சில ஆஃபீஸர்ஸை தூக்கி இருந்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் பயம். உங்க மேல பயம் இருக்கா இல்லையான்னு தெரியலீங்களே.
இப்ப அதிகாரிகளுக்கு பயம் இல்லை.
இல்ல, சுத்தமா இல்ல. அதற்கு சி டிஜிபி திட்ட போறது இல்ல, சீஃப் செக்ரட்டரி திட்ட போறது இல்ல, ஹோம் செக்ரட்டரி திட்ட போறது இல்ல, அங்க இருக்கிற எஸ்பியை திட்ட போறது இல்ல, கலெக்டர், இவங்களெல்லாம் யாருன்னே தெரியாதுங்க. இவங்க முகத்துக்கு ஓட்டு கிடையாது. இந்த ஆட்சி வந்ததுக்கு காரணம் திரு ஸ்டாலின் அவர்கள். நாளைக்கு போய் ஆட்சியில வாக்கு கேட்க போகும்போது அடுத்ததுக்கு ஸ்டாலின் அவர்கள் தான் பிரச்சாரம் பண்ணணும். இந்த இந்த பிரச்சனைக்கு இதுக்கெல்லாம் வந்து கெட்ட பேர் சம்பாதிக்கிறது ஸ்டாலின் அவர்கள். அப்ப ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணணும்னா, முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணா, இந்த மாதிரி யாருன்னா ஆட்சி மீது கெட்ட பேர் வருது அப்படின்னா அவங்களால பந்தாடணும். இவங்க தயங்குறாங்க, அதான் பிரச்சனை. எவ்வளவு பேர் இந்த மாதிரி நீங்க விடுவீங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாற்பது இடத்துல வந்து ஸ்வீப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு போட்டோ எடுத்து இவங்க ரிலீஸ் பண்ணாங்க. அது அல்ல, நீங்க அந்த இடத்தையே கொடுக்க கூடாது.
அவங்களுக்கு வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து சிஎம் கோச்சுக்குவார், சிஎம் கோபமானார்னா நம்மளோட பதவி என்ன ஆகும், எங்கே போகுன்றது தெரியாது. நீங்கள் வெறும் ஆட்சி அரசியல்வாதிகளை நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்கன்னு தெரியல, அதிகாரிகளை நம்பி நீங்கள் வந்து ஆட்சியெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வருங்க.
அப்ப அதிகாரிகள் கிட்ட ஆட்சி கொடுத்துட்டாரா ஸ்டாலின்? என்ன சொல்ல வரீங்க?
அதாவது நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் வார்த்தையை வந்து புடுங்க பார்க்குறீங்க, புரியுதுங்களா? எனக்கு நமக்கு அதுக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம பத்திரிகைக்காரன் அதிகாரிகளை கொடுக்கல, அதிகாரிகளை நம்பி கோட்டை விடுகிறார், இதுதான் அதற்கு பொருள். நீங்க நாற்பது சீட்டு நீங்க ஜெயிச்சதுக்கு அதிகாரிகள் எப்படிங்க காரணமாவாங்க? அங்கேயே புரிதல் தப்பு. ஆட்சி உங்களுது, திட்டம் உங்களுது, செயல்படுத்துகிற ஒரு வேலை தான் அவங்களுது. நீங்க கரெக்டாக இருந்தீங்கன்னா அவங்க உங்களை பார்த்து பயப்படுவாங்க. நீங்க ஒரு சில நேரத்தில் அவங்கள ஃப்ரீயாக விடுறீங்க, அதனால அவங்க சரியா பண்ணல. ஏன் இந்த இந்த ஆக்ஷன் ஏன் இதோட நிற்குது? இன்னும் நாலு பேரை சஸ்பெண்ட் பண்ணுங்க, இன்னும் நாலு பேரை டிஸ்மிஸ் பண்ணுங்க, போட்டோம். இந்த நாட்டில் என்ன அதிகாரிக்கா பஞ்சம்?
இல்ல, கள்ளச்சாராயம் சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளிகள் நாலு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க.
கைதெல்லாம் பண்ணீங்கன்னா இல்லைங்க, நான் ஒன்று சொல்கிறேங்க.
சிபிசிஐடி சிபிசிஐடி விசாரிக்கிறாங்க.
அதாவது ஒரு சில இதெல்லாம் வெளிப்படையாக தான் பேசணும், பேசிடலாம். இது மாதிரி நபர்கள்லாம் சமுதாயத்துக்கு தேவையா? இப்போ நீங்கள் சொல்லுங்கள். இல்லை இந்த மாதிரி நான் இந்த சட்டம் சொல்லுதுங்க, சட்டத்தில் தான் பிணையெல்லாம் இருக்குது, ஜெயிலில் போனால் பெயில் இருக்குது.
சட்டம் என்ன சொல்லுதோ அதான் செய்ய முடியும். ஆதங்கம் ஆயிரம் இருக்கலாம் சார், சட்டம் என்ன சொல்லுது?
இல்லை இல்லை நாற்பது பேர் தாலி அறுத்துருக்குறாங்க, பொம்பளைங்க, குழந்தைங்க அனாதையாக இருக்கு. இம்ம இவ்வளோண்டு குழந்தை, இவ்வளோண்டு குழந்தை.
அதுல பெண்களும் இருக்காங்க இருந்தவங்கள.
அந்த வீடியோ வந்து ஒரு பத்திரிகையாரனா எல்லா காட்சியும் எல்லா செய்தியும் நான் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். எனக்கு வந்து மன உளைச்சல் ஆகுது ஒரு பத்திரிகையாரனா, என்னால் அதை ஃபுல்லாக பார்க்க முடியல, என் நிலைமை இது. அப்போது ஒருத்தர் செய்தியே இதை பார்க்க முடியல, ஒரு பத்திரிகையாளராக செய்தியே தொடர்ந்து பார்க்க முடியல, மூளை வந்து மூளை செலவாகுது, பிரச்சனையாகுதுன்னா அப்போ அங்கே இருக்கிற மக்களோட பிரச்சனை என்ன, வேதனை என்ன? நாலு நாள் போவோம், கேமரா தூக்கிட்டு போவோம், எல்லாம் அரசு அதிகாரிகள் வருவாங்க, அமைச்சர் வருவார், இவர் வருவார், அவர் வருவார், மாலை போடுவார், செக்கை கொடுப்பாங்க, காசு கொடுப்பாங்க. அடுத்த வாரம் காரியம் கருமாதி பால் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன, அங்கிருந்து நம்ம யோசிக்கணும். அதற்கு இது போதுமா அப்படின்னா நான் அதுதான் சொல்றேன், அதிகாரிகளை நம்பி ஏமாறாதீங்க. இதுக்கப்புறமும் மூணு வருஷம் போயிடுச்சு. இந்த நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சது ஒரு பெரிய வெற்றியா நினைக்கிறாங்க. உள்ளுக்குள்ள அவர்கள் ஆட்சியின் மீது ஒரு சில இடத்துல ஒரு சில நேரத்துல விமர்சனம் வருது, அதிகமா வருது. அது அவர்கள் கண்ணுக்கு தெரியறதுல ஓவர்லுக் பண்ணிட்டு போறாங்க. மோடி அவர்கள் மீது இருக்கிற கோபத்தினாலும் மோடி அவர்கள் எதிர்ப்பின் மீது கோவர்ணத்துல திமுக இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்கு. இது ஒரு பிரச்சனையாக போகுது. இது இது ஒண்டி பிரச்சனை இல்லை. போன வருஷம் இருபத்தி ரெண்டு பேர் செத்தாங்க. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அதை மறந்துருப்பாங்கன்னு. மக்களுக்கு அது அதை தான் ஞாபகம் இருக்கும். கரண்ட் பேலன்ஸ் ரொம்ப சந்தோஷமா கட்டுறதா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க டாஸ்மாக்ல எல்லாம் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து ஏ சிஎஸ் ஜாலியா வாங்கி குடிக்கிறாங்கன்னு. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க பால் விலை ஏத்துனது பிரச்சனையே கிடையாதுன்னு. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ரேஷன் கடையில எல்லா பொருளும் நல்லா கிடைக்குதுன்னு. இந்த அதிகாரிகள் வந்து உங்ககிட்ட நிறைய தரவுகளை சொல்ல மறுக்கிறாங்கன்றதா நான் புரிஞ்சுக்கிறேன்.
அப்போ அதிகாரிகளை எங்கே வைக்கணுமோ அங்கே வைத்து வேலை வாங்க வேண்டிய இடத்துல தான் ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க. அது வந்து இது இது வந்து நமக்கு புதுசு கிடையாது. இந்த மாதிரி அதிகாரிகள் போய், அதுவும் ஒண்ணுங்க, எப்பயுமே நீங்கள் முழுக்க முழுக்க காவல்துறை வைத்து நீங்கள் ஆட்சி நடத்துனீங்கன்னா இந்த மாதிரி சிக்கல்லாம் வரும். யாரையுமே முழுசாக நம்பக்கூடாதுங்க. ஆட்சி மேலே இருக்கவங்க காவல்துறை என்ன பண்ணுது அப்படின்றத வேற ஒரு துறையை வைத்து பார்ப்பாங்க. வேற ஒரு துறையை மானிட்டர் பண்ணுறதுக்கு உளவுத்துறை இருக்குது. உளவுத்துறையிலேருந்து பத்திரிகை செய்திகள், பத்திரிகை செய்திகள் தாண்டி கட்சிக்காரர்கள்கிட்ட இருந்து இன்புட்ஸ், கட்சிக்காரர்கள் இன்புட்ஸ்லேருந்து இந்த ஆட்சியின் மீது நலன் விரும்பிகள் இருப்பாங்க. இந்த டெண்டர் வேணாம், எதுவும் வேணாம், ஸ்டாலின் அவர்கள் நல்லா இருந்தால் போதும், திமுக கட்சி நல்லா இருக்கும், அப்படி ஒரு எண்ணம் சாதா எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் வாங்கி ரெகுலராக செக் பண்ணாதான் இதாகும். இப்போ என்னன்னா, முதல்வரை சந்திக்கணும்னா ஒரு குரூப்பு, அந்த குரூப்பை தாண்டி யாரும் போக முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வருது தகவல். அப்படி வரும்பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நீங்கள் எப்படி சமாளிப்பீங்க? இன்னைக்கு மொத்த எதிர்கட்சியும் சட்டமன்றத்துக்கு வராமல் எல்லாம் விழுப்புரம் போயிட்டாங்க. என்ன அரசியல் நீங்கள் பண்ண போறீங்க? அவங்க அவங்க பண்ண போகிற பிரச்சனைக்கு என்ன தீர்வு, என்ன பதில் இருக்கு? ஒன்றும் இல்லை.
அமைச்சர் எ வ வேலு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, இதுல வந்து தொண்ணூறு சதவீதம் பேர் பாதிக்கப்பட்டவங்க வந்து தலித் மக்களா இருக்கிறாங்க, அவங்க உழைக்கும் மக்களா இருக்கிறாங்க, மலிவு விலையில அது கிடைக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து செய்திருக்கிறாங்க. இன்னும் கண்காணிப்போம், யார் குற்றவாளியோ எந்த சமரசமும் இல்லாம தமிழ்நாடு எங்கும் நாங்க தண்டனை கொடுப்போம் யாரா இருந்தாலும் அப்படின்லாம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து சட்டம் அதிகாரம் இதெல்லாம் கடந்து ஒரு சமூக ரீதியா பார்க்கும்போது கள்ளசாராயம் குடிக்கிறவங்க தானே அப்படின்ற ஒரு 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 பார்வை இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது கரெக்டு தான். கள்ளசாராயம் குடிக்கிறவன் தானே செத்து போட்டோம், குடிக்கிறவன் இருந்தான்னா இல்லாகிட்டி என்ன ஆ எழுதுவாங்க, பேசுவாங்க, கரெக்டு.
ஆஹ் அப்படின்னு சில பேர் சமூக வலைதளம் எழுதுறாங்க. ஆஹ்
நான் என்ன சொல்றேன்னா, நான் அந்த செத்து போனவங்கள நான் பார்க்கல, அந்த நபர்களுக்கு பின்னாடி இருக்கிற சகோதரிகளை பார்க்குறேன், அதற்கு பின்னாடி இருக்கிற அனாதை குழந்தைகளை பார்க்குறேன். எல்லாமே கள்ளசாராயம் குடிக்கிறவன் தான் ரைட்டு. ஆனால் அந்த கள்ளசாராயம் குடிச்சு சத்துவன் ஏதோ ஒரு குழந்தைக்கு ஒரு நாளைக்கு ஒரு மூணு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பான். அந்த கள்ளசாராயம் கொடுத்தவன் ஏதோ பொண்டாட்டிக்கிட்ட மாதம் ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா கொடுத்துருப்பான், கஞ்சி காசிக்குன்னு சொல்லியிருப்பான். இன்றைக்கி அந்த ஆம்பளை அங்கே இல்லை. இன்றைக்கி அந்த பிரெட் வின்னர் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், இல்லை ஏதோ ஒரு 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 பெண்கள் கூட இறந்து போயிருக்கிறாங்க. இப்போ அவங்க அந்த அதாவது இது ஆக்சிடெண்ட்டா பழக்கத்தினால செத்தாங்களா அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, கள்ளசாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கெல்லாம் பத்து லட்ச ரூபா கொடுக்கணுமா? அப்போ நாட்டில் ஒழுங்காக நன்னடத்தையாக ந ஒரு ஒரு கௌரவமாக வாழறவங்களுக்கு என்ன இந்த அரசாங்கம் செய்யுது?
பிரேமலதா விஜயகாந்த் கூட சொல்லியிருக்காங்க, அப்படின்னா நீங்க சாவுன்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை, அது வந்து அவங்க இவங்க சரி, அதாவதுங்க ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இல்லை பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோ இவர்கள்லாம் அரசியல் செய்கிறாங்க, புரியுதுங்களா? அவர்கள் அரசியல்வாதிகள், இதை வைத்து அரசியல் செய்வாங்க. நான் இங்கே என்ன பேசுறேன்னா, ஸ்டாலின் அவர்கள் ஏன் இதை இல்லை அவங்க அவங்க அது பண்ணுவாங்க, அது கேட்பாங்க.
கேள்வி கேட்கறது அவங்க கடமை சார், அதை கேட்கறாங்க.
நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ சரி அதிமுக பீரியட்ல எதுவுமே தப்பே நடக்கலையா? இந்த மாதிரி இந்த அளவுக்கு இல்லை, ரைட்டு, அது ஒத்துக்கிறேன்.
இந்த மாதிரியான கள்ள சாராய சாவுகள் இல்ல.
இந்த மாதிரி இவ்வளோ பேர் சாவல. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்ல துப்பாக்கியில வாயிலேயே சுட்டிங்களே, அப்பெல்லாம் கம்மன் தானே இருந்தீங்க. அன்னைக்கும் காவல்துறை ஏமாத்துச்சு, இன்னைக்கும் காவல்துறை ஏமாத்துதுன்றதை நான் சொல்ல.
அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க திமுக அரசு?
அதுக்கு என்ன பண்ணணும்னா சிறப்புங்க, ஐயா கக்கன் வழி தான், காமராஜர் வழி தான். காவல்துறையை நீங்கள் கையில் வச்சுக்காதீங்க, இன்னொரு அமைச்சர்கிட்ட கொடுங்க. அமைச்சர் சரியா பண்ணலன்னா அமைச்சரை சஸ்பெண்ட், இது அமைச்சரவே மாற்றுங்க, மினிஸ்டரை மாற்றுங்க, ரொட்டேஷன் பண்ணுங்க, உங்களால் ஆக்ஷன் எடுக்க முடியும். எல்லாத்தையும் டிபார்ட்மெண்ட்டை தூக்கி நீங்கள் வச்சுக்கின்னு நான் பார்த்துக்கிறேன், ஹோமா என்கிட்ட இருக்கணும் என்கிட்ட இருக்கணுன்றதுனால இந்த மாதிரி காவல்துறை அதெல்லாம் தவறான முன்னெடுத்துக்காட்டு.
கலைஞர்கிட்ட இருந்துச்சு, ஜெயலலிதா கிட்ட இருந்துச்சு, இப்ப ஸ்டாலின் கிட்ட இருக்கு, எடப்பாடி கிட்ட இருந்துச்சு.
ஆ அப்போ வரும், இன்னும் அடுத்த வருஷமும் வரும், இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கள்ள சாராயம் வரும், உட்காந்து முட்டு கொடுத்துட்ருங்க. ஏன் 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 முதலமைச்சர் ஏன் வனத்துறை, பால்வளத்துறை, விவசாயத்துறையெல்லாம் வச்சுக்கூடாதா? அதுவும் மக்கள் சார்ந்தது தானே. நான் சொன்ன மூணுமே நாட்டுக்கு இதை விட முக்கியம். வனத்துறை இருந்தால் காட்டை காப்பாற்றலாம், தண்ணி பிரச்சனையே இருக்காது, விவசாயம் நல்லா இருக்கும், மீன் வளம் பால் வளம் நல்லா இருந்தால் வறுமை கோட்டில் இருக்கிறவங்களாம் மேம்படுத்தலாம். ஏன் ஒரு முதலமைச்சர் முன்னோடியாக இருந்தால் அந்த மாதிரி துறை வச்சுக்க வேண்டியதுதானே? மிச்சம் யார் யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ அமைச்சர் மேலே சவுக்கடி அடிக்கலாம்ல, எதனா நடவடிக்கை எடுத்தா. ஏங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியை மாற்றணுங்க, அப்ரோச்சை மாற்றணும். நீங்கள் காவல்துறை உங்ககிட்ட இருக்கிறதுனால தான் காவல்துறையில் கீழே இருக்கிறவங்கெல்லாம் உங்கள் பேரை சொல்லிட்டு ஒரு சில அவங்க க அவங்க கடமையிலேருந்து தவறி இருக்கிறாங்கங்க. இது அவங்க வேலையை செய்யலை, வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்க்கலங்க. இப்போ இது யார் பதில் சொல் பதில் சொல்வா?
அப்ப அரசு எடுத்திருக்க நடவடிக்கை போதாதுங்கிறீங்க.
எப்படி பத்தும்னு கேட்குறேன் நான். இது வந்து ஏதோ சின்ன தவறு தெரியாமல் நடந்து போச்சுன்னு கிடையாது. நல்லா தெரியுது. விழுப்புரம், மரக்காணம், தஞ்சாவூர், தருமபுரி, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு விக்கிரவாண்டி, இந்த மாதிரி, அப்புறம் Kallakurichi, அப்புறம் ஓரளவுக்கு செங்கல்பட்டு, இந்த இடத்துல இது இதுதான். இதை தாண்டி மற்ற இடத்துல இல்லை. இந்த ஏரியால தான் இந்த கள்ளசாராய பிரச்சனை இருக்கு. காரணம் இவங்க வாழ்வாதாரம் வருமானம் கம்மி. அரசாங்கமே மது வித்தா கூட அந்த மதுவை வாங்கி குடிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் வக்கி இல்லாமல் தான் இந்த மாதிரி கள்ளசாராயத்தை குடிக்கிறாங்க. இதுக்கு வந்து பணங்கள் பண பணத்தை இது வந்து பண்ணலாம், பனங்கல் தென்னங்கல் விற்கலாம்னு சொல்லிட்டு அது ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இந்த ஊர்ல வந்து அதெல்லாம் விற்கக்கூடாது, ஆனால் கள்ளசாராயம் யார் வேணா விற்றுக்கலாம். அதை பண்ணியிருந்தா கூட மேபி பாதி பேர் அது விலை கம்மியாக இருக்குன்னு அதை போய் சாப்பிட்ருப்பாங்க, செத்துருக்க மாட்டாங்க.
இல்ல மெத்தனால் வந்து எங்க இருந்து வருது அப்படின்றதெல்லாம் போன முறையே சீஸ் பண்ணதா சொன்னாங்க.
இதை பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவர்களோட ஆண்டு வருமானத்தை ஏத்தனா இவங்களும் போய் டாஸ்மாக்கில் குடிப்பாங்க, பிரச்சனை கிடையாது. ஒன்று இல்லை டாஸ்மாக்கில் குவார்டர் விலையை ஏற்றி வச்சுக்கிறீங்க பாருங்க, லாபம் அரசாங்கத்துக்கு அதிகமாக வரணும். ஒன்று அதை குறைங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கள்ள சாராயம் வாங்கி குடிச்சா கண்ணு போடும், எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு அரசாங்கமே குவார்டர் விற்கிது, அதை வாங்கி குடிப்போம்னு அதை குடிக்க போயிடுவாங்க. இது ரெண்டு. மூணாவது என்ன பண்ணணும்னா யார் யாரெல்லாம் இந்த மாதிரி டெய்லி குடிக்கிறாங்க, யாரெல்லாம் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்குது, மதுவுக்கு அடிமையாக இருக்காங்களோ அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள சீர்திருத்தம் பண்ணுறதுக்கு மருத்துவ ரீதியாக அவங்கக்கிட்ட என்ன திட்டம் இருக்குது, அதுக்கு எதனா மருந்து கொடுக்குறதா, அவங்களுக்கு தெரிஞ்சு கொடுக்குறதா, தெரியாமல் கொடுக்குறதா, இல்லை அவங்கள தனிமைப்படுத்தி ஒரு ஆறு மாதம் வைக்கிறதா, இல்லை அவங்களுக்கு வேற மாதிரி என்ன மறுவாழ்வு கொடுக்குறதுன்னு எதனா திட்டம் இருக்கா? சிறைச்சாலை வந்து தண்டனை பெறுறவங்களுக்கு இருக்கு, மதுவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு ஒரு மாற்றுக்கு அது மாதிரி எதனா ஒரு ஒரு அமைப்பு இருக்கா? அந்த அந்த அது மாதிரி சிந்திக்கிறீங்களா? யாரோ குடிகாரம் பிரச்சனை, யார் குடும்பத்தோட பிரச்சனை தானே நம்ம கடந்து போறோம். செத்துட்டா என்ன பண்றோம்? அரசியல் ரீதியா போய் மாலை போடுறோம். அதை தாண்டி என்ன பண்ண போறீங்க? நான் எல்லா அரசியல்வாதிகளும் கேட்கிறேன். சரி, அதிமுக எதிர்க்கு அவங்களுமே திட்டம் இல்லையே.
சார் யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்களுக்கு தானே சார் பொறுப்பு இருக்கு.
இல்ல சரி, அதிமுக ஆட்சி இல்லை இல்லைங்க, இவங்களுக்கு வந்துங்க இந்த பாருங்க, இன்னும் வெளிப்படையாகவே பேசிடுவோம்.
போலீஸ் அவங்க கிட்ட இருக்கு,
பெரிய பெரிய சாராய ஆலய ஓனர்கள் எல்லாமே அரசியல்வாதிகளோட ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க, ரைட்டா? அந்த பிஸ்னஸை பாதுகாக்கிறதுக்கு இந்த பிஸ்னஸையும் இவங்க கோட்டை விட்டாங்க. இது என்ன, நான் என்ன கேட்குறேன், கள்ள சாராயம் வண்டி தான் இருக்குதா? ஊசி போட்டு செத்து போடுறது இல்லையா? எப்படி நடக்குது? போதை பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. கஞ்சா எப்படி உள்ளே வருது? அபின் எப்படி வருது? சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா எல்லாம் வரும். எல்லாரையும் பிடிக்கிறீங்களா? ஒரு நாலு வாட்டி முட்டிக்கு கீழே சுட்டு பிடிங்களா?
இப்ப இந்த தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் மோடி சொன்ன மாதிரி சட்டம் ஒழுங்கு சரியில்லையா தமிழ்நாட்டுல?
எல்லா இடத்துலையும் சரியில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலேருந்து தான் சேர்த்து சொல்லணும். அது ஏன் தமிழகம் ஒண்டி சொல்கிறீங்க? ஏன்னா நிறைய வந்து வான்வழியிலையும் கார்கோலையும் ஷிப்லையும் இவங்க அதானிக்கு கொடுத்தாங்கல்ல, டன் டன்னாக குஜராத்லேருந்து தான் வருது. அபின்னு, எராயின்னு, கொக்கேன்னு ஒரு நாளைக்கு வந்து நூறு கோடி இரநூறு கோடியெல்லாம் தாண்டி இப்போலாம் டன் டன்னாக மாட்டுது போதைப் பொருள். யார்கிட்டையுமே ஒரு சிறப்பான திட்டம், குயிக் மணிங்க. இவ் இவ்வளோண்டு ஒரு பார்சலை நீங்கள் எடுத்துன்னு போனீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா கிடைக்கும், ஒரு கோடி ரூபா கிடைக்கணும்னா வேலை வாய்ப்பு இல்லை, மூல செலவு செய்யப்பட்டு இருக்கிறான். என்ன பண்ணுறான் அவன்? பண்ணுறான். அவனுக்கு ஒரு பெயிலு, அவனுக்கு ஒரு ஒரு கேஸு, அது அது விசாரிக்கிறதுக்கு நீதிமன்றம், அதுக்கு போலீஸு பந்தோபஸ்து, இதெல்லாம் இப்படிலாம் இருந்தால் செட் ஆகுது. கொஞ்சம் ஒரு சில சட்டங்கள் அட்லீஸ்ட் இந்த மாதிரி போதை விஷயங்களில் சட்டங்கள் வந்து இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்கணும். இவர்கள்லாம் ஒன்ஸ் உள்ளே இந்த மாதிரி சப்ஜெக்டை உள்ளே போனால் வெளியே வரக்கூடாது, ஜெயிலேருந்து பெயிலே கிடைக்கக்கூடாது. அதோட நேராக கன்விக்ஷன் தான். அதுவும் அந்த கன்விக்ஷன்லாம் வந்து ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டெல்லாம் போட்டு மூணு மாதம் ஆறு மாதத்தில் ஜட்ஜ்மெண்ட் கன்விக்ட் ஆகணும். கன்விக்ஷன் ஆகலைன்னா ஏன் கன்விக்ஷன் ஆகுது? அந்த ஐயோ இன்ஸ்பெக்டரை கூப்பிடு, ஏன் வந்து இது கன்விக்ஷன் ஆகலை, அந்த இது இந்த கேஸு வந்து கன்விக்ட் ஆகலை அப்படின்னா அந்த காவல்துறையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷனே கொடுக்காதீங்க. இதே மாதிரி ஒரு மூணு நாலு கேஸ் அவங்க அக்யூட்டல் ஆனால் அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணுங்க, இல்லை வேறு டிபார்ட்மெண்ட் மாற்றுங்க. காவல்துறையில் இருக்கிறதுக்கே லாக்கி இல்லை. யார் பண்ணுறா? ஆஸ்திரேலியாலேருந்து அமெரிக்காலேருந்து வரலல்ல, இங்கே உள்ளூரில் இருக்கிறவங்க ஒருத்தன் தானே இந்த இந்த வேலைலாம் பண்ணுறாங்க. அது யாருன்னு உங்களுக்கு உண்மையிலே தெரியாதா? அரசியல்வாதிகளுக்கு தெரியாது, போலீஸ்க்கு தெரியாது, அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியாது. அப்போ யாரை ஏமாத்துற வேலைக்கு இப்போ ஒண்டி பேசுகிறீங்க? இப்போ ஒண்டி கோவப்பட்டு கொக்கரிச்சு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. மொத்தமாக எல்லாமே சேர்ந்து சொதப்பி வச்சிருக்கிறீங்க. அதற்கு கொடுத்த வேலை வந்து நாற்பது உயிர் இது வரலும். இன்னும் எத்தனை உயிர் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஒரு சிறப்பான ஒரு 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 அதிகாரியை போட்டோம், அதுக்கப்புறம் ஜுடிஷியல் கமிஷன் போட்டிருக்கிறாங்க. அது ஒன்றும் எதுக்கு? மூணு மாதத்தில் அறிக்கை கொடுப்பாரு, அதை வாங்கி சட்டமன்றத்தில் பதிவு பண்ணிவிட்டு நடவடிக்கை இது இதுன்னுவாங்க. அது அப்புறம் கண் துடைப்பு பார்த்தோம்ல நம்ம தான் ஸ்டெர்லைட்டில் என்ன ஆச்சு? இல்லை அதுக்கு முன்னாடி பில்டிங் ஒன்று இடிஞ்சு விழுந்தது, அதுலேயும் இது மாதிரி தான் ஜுடிஷியல் கமிட்டி போட்டாங்க. ஆறுமுகசாமி என்ன கண்டுபிடிச்சாரு, என்ன சொன்னார்? ஜெயலலிதா மறைவை வந்து கண்டுபிடிச்சிட்டாரா ஜட்ஜு? இதெல்லாம் ஏமாத்துற வேலை. இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு, அது எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஒரு தொலைநோக்கு பார்வை திட்டம் எங்கே தேவை. இது அரசியல் கிடையாது நான் பேசுறது. நான் வந்து அங்கே செத்ததில் நம் நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர் செத்து போயிருந்தா தான் ஆடலாம், தான் சாதான் ஆடணுவாங்க. அந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கும் ஆடணுன்றது தான் என்னோட தாழ்ந்த கோரிக்கை. இதில் வந்து நம்ம வந்து இவங்க பண்ணுறது அரசியல் சரி, அவங்க பண்ணுற அரசியலுக்குள்ளே நான் போகல. பணத்தை வச்சு யார் யார் அரசியல் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க, ஆனால் அந்த பாவ பழி உங்களை சும்மா விடாது.
நன்றி சார். நன்றி.